உங்கள் வீட்டில் அரிசியில் வண்டு பிடிக்கிறதா? மறந்து கூட இந்த தவறை செய்யாதீர்கள். நம் வீடுகளில் அன்றாடம் பயன்படுத்தி வரும் அரிசி பருப்புகளில் வண்டு மற்றும் புழுக்கள் தங்காதவாறு பார்த்து கொள்ள வேண்டும். ஆகவே நம் வீடுகளில் அரிசி பருப்பு போன்ற தானியங்களை மொத்தமாக வாங்கி சேமித்து வைக்கும் வழக்கம் உண்டு. குறைந்தபட்சம் ஒரு மாதத்திற்கு தேவையான பொருட்களை முன்கூட்டியே வாங்கி வைத்துக் கொள்வது வழக்கமான ஒன்றுதான். ஆனால் இவ்வாறு சேமித்து வைக்கும் பொருட்களில் குறிப்பிட்ட நாட்களுக்கு பின்னர் நாம் அதை மறந்து விடுவோம். அதனால் வண்டுகள் மற்றும் புழுக்கள் உருவாக ஆரம்பித்துவிடும். குறிப்பாக அரிசி மற்றும் பருப்பு போன்ற தானியங்களில் இவ்வாறு வண்டுகளின் தாக்கம் அதிகமாக இருக்கும். இதனை வீட்டில் கிடைக்கக்கூடிய சில பொருட்களை கொண்டே எவ்வாறு கட்டுப்படுத்தலாம் என இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம் வாங்க. காலம் காலமாக விலை வெளியேற்றத்தை சமாளிக்க நாம் கடைபிடிக்கும் நடைமுறைதான் இது என்றாலும் கூட, இதுபோன்று மொத்தமாக சேமித்து வைக்கும் சூழல்களில் பூச்சி புழு போன்றவை அரிசி தானியங்கள் மீது படர்ந்து அவற்றை கெட்டுப்போக வைக்கின்றன. புழு பூச்சி போன்றவற்றை நீக்கிவிட்டு நன்றாக கழுவி அதன் பிறகு அரிசி மற்றும் இதர தானியங்களை பயன்படுத்தி கொள்ளலாம் என்றாலும், வருமுன் காப்போம் என்ற கூற்றுக்கு ஏற்ப இதை முன்கூட்டியே தடுப்பதற்கான வழிமுறைகளையும் நாம் கையாள முடியும். இதற்கு விஞ்ஞானபூர்வமான தேடல்கள் எதுவும் தேவையில்லை. நம் பாட்டி காலத்து நடைமுறைகளை பின்பற்றினாலே போதுமானது. வேப்பிலை மருத்துவ குணங்கள் குறித்து நாம் அறிந்த விஷயம்தான். உணவுப் பொருட்களை பாதுகாக்கவும் அதனை பயன்படுத்திக் கொள்ளலாம். வேப்பிலையை பறித்து நிழல் காய்ச்சலாக உலர்த்தி அரிசி மற்றும் இதர தானிய வகைகளை சேமித்து வைத்துள்ள கலன்களில் அதனை போட்டுவிடலாம். வேப்பிலையின் வாடைக்கு எந்தவித பூச்சி மற்றும் புழு போன்றவை வராமல் தெறித்து ஓடிவிடும். வரமிளகாய் அல்லது சிவப்பு மிளகாய் என்று சொல்லக்கூடிய மிளகாய் வற்றல்களை நாம் அன்றாடம் சமையலில் பயன்படுத்துகிறோம். இதை ஒரு கைப்பிடி எடுத்து நாம் முகர்ந்து பார்த்தால் அதன் நெடி நமக்கு மிகுந்த எரிச்சலை ஏற்படுத்தும். ஆக இதை தானியங்கள் வைத்துள்ள கலனில் போட்டு வைத்தால் பூச்சிகள் அங்கு தங்காது. கிராம்பு அதிகமாக நம் இந்திய சமையலில் பயன்படுத்தப்படும் ஒரு முக்கிய மசாலாவாகும். அதில் அதிகமான மசாலா வாசனை வரும். இந்த வாசனை பூச்சிகளை எதிர்த்து போராடும் மற்றும் அவற்றின் தொற்று நோயை தவிர்க்கும். உங்கள் தானிய கலன்களில் சில கிராம்புகளை போட்டு வைத்தால் பூச்சி, வண்டு, புழு வராமல் பாதுகாப்பாக இருக்கும். நம் சமையலுக்கு மனமூட்டவும் சுவையாகவும் பிரிஞ்சி இலைகளை பயன்படுத்துவது வழக்கம். குறிப்பாக அசைவ சமையல், பிரியாணி மற்றும் மசாலா தயாரிப்பில் போன்றவற்றில் இந்த பிரிஞ்சி இலை தவறாமல் இடம்பெறுகிறது. இது எந்த அளவிற்கு நமக்கு பிடித்தமானதாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு பூச்சிகளுக்கு எதிரியாகும். ஆகவே வீட்டில் அரிசி, பருப்பு போன்றவற்றை சேமித்து வைத்துள்ள கலன்களில் 4-5 பிரிஞ்சி இலைகளை போட்டு வைத்தால் பூச்சி மற்றும் புழு போன்றவற்றில் வராமல் தடுக்க முடியும். அதே போலவே இஞ்சி, பூண்டு அல்லது முழு மஞ்சளை அரிசி பாத்திரத்தில் வைக்கலாம். இதன் வாசனைகளும் பூச்சிகளும் வண்டுகளும் வராது. ஒருமுறை இந்த டிப்ஸை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.